செந்தமிழ் அணி. செந்தமிழ் அணியில் எங்களோடு ஆய்வாளர் வின்சென்ட் போல் அவர்கள் இணைந்துள்ளார். அவரை உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் வின்சென்ட் போல் அவர்களே.
வணக்கம்.
இன்றைய இந்த நிகழ்ச்சியில் உலகத்தில் நடைபெறுகின்ற முக்கியமான விடயங்களை பார்க்க போகின்றோம். உலக போலீஸ் என்று அழைக்கப்படுகின்ற அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் உலக நாடெங்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலே முதன்மையாக எங்களுக்கு கனடாவை பொறுத்தவரையில் கனடாவுக்கு அருகிலே இருக்கின்ற எங்களுக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக டேரிஃப் டாக்ஸை விதித்துள்ளார்கள். அதே நேரம் இன்று அதை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு எதிர் நடவடிக்கையாக கனடாவும் தன்னுடைய பங்களிப்பை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இதைவிட மிக முக்கியமானது எங்களுடைய மாகாண அமைச்சர் முதலமைச்சர் முதல்வர் டக்ஃபோர்ட் அவர்கள் அந்த பவரை எரி எரிபொருள் அல்லது எரிபொருள் பவர் பவர் ஸ்டேஷனை நிப்ப நிறுத்தப் போவதாக தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு தெரிந்த விடயங்கள் தான்.
ம்.
இந்த விடயங்கள் தமிழ் மக்கள், கனடிய மக்கள், கனடாவில் இருக்கின்ற அனைத்து மக்களும் அமெரிக்காவை மிக நெருக்கமான உறவாக, நண்பர்களாக, சொந்தங்களாக பார்த்தவர்கள். இப்பொழுது அது மாற்றம் அடைந்து வருகிறது அல்லது இவர்களை விழிப்படைய செய்திருக்கிறது என்று கொள்ளலாமா?
ஆ, ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கு அறிவிப்புக்கு பிறகு கனடாவிலே ஹம், கனடாவிலே நிறைய இமிகிரண்ட்ஸ் வருவார்கள். என்ன வருஷத்துக்கு நாலு லட்சம் பேர் வராவிட்டால் கனடா நடக்காது. ஆக உலக நாடுகளில் இருந்து பலவிதமான ஆ, என்ன சொல்றது வெளிநாட்டுக்காரர்கள் வர வந்து சேரும் நாடு. நம்ம முதல்ல தொல்குடிகளும் பின்னால் ஆ, என்ன சொல்றது பிரெஞ்சு ஆங்கிலேய வெள்ளைக்காரர்களும் வந்து குடியேறிய நாட்டில் அதன் பின்பாக உலக நாடுகளிலிருந்து மக்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த நாட்டை தங்களுடைய நாடாக உணரும் தன்மை ஒன்று இங்கே குறைவாக இருந்தது. இந்த நிலை ஆமா இருந்தது.
இருந்தது.
இந்த நிலையை ட்ரம்ப் வந்து இப்படி ஒன்றை அறிவிக்கும் போது ஓ கனடா அப்படின்ற அந்த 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 பெயரும் அதன் அந்த அந்த கொடிக்கு பின்னாலே ஒருங்கிணையும் தன்மையும் ஆஹ் அதிகமாயிருக்கு.
ம்.
ஆஹ் ஒரு ஒரு ஒன்றுபட்ட தன்மையை. அதுக்காக இவர்கள் இவர்கள் என்ன இங்கே இருக்க மக்கள் கன அமெரிக்காவை ஏற்றுக்கொண்டு சண்டையிலே இறங்க போடுவார்கள் என்பது அல்ல. ஒரு உள்ளார்ந்த ஒரு நெருக்கு ஆஹ் நெருக்கமான உணர்வை கனடிய மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்ஹும். இதே நேரம் எங்கள் இந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய நடவடிக்கைகள், இவர் இந்த அமெரிக்க அதிபரின் அவருடைய கருத்துக்களுக்கு பின்பாக அவர் எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள் வேறு நாடுகளிலோடு செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் ஊடாக ஒரு மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள்? இப்பொழுது சைனாவோடு ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள், ஐரோப்பிய யூனியனுடன் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது, மெக்சிகோவோடு ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டு, எக்குடோரோடு ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. பல நாடுகளோடு ஒப்பந்தம் செய்ய, உலக நாடுகள் அனைத்தோடும் ஒரு வணிக ஒப்பந்தங்களில் கனடா இறங்கி இருக்கிறது தெரிகிறது. ஆனால் முழுக்க முழுக்க அமெரிக்காவிலே தங்கியிருந்தவர்கள் இன்று பெரிய சந்தை வாய்ப்பை தேடி இருப்பது போய்வதை பார்க்கின்றோம், போய் வருவதையும் பார்க்கிறோம். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இது கிட்டத்தட்ட இந்த வெளிநாட்டு பாணியிலே சொன்னால், அம்மா அப்பாவின் வீட்டு பேஸ்மெண்ட் அறையிலே குடியிருந்து கொண்டிருந்த பிள்ளைகள், அதாவது வளர்ந்த பிள்ளைகள் இங்கே வெளியிலே போகாமல் இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு பிறகும் அம்மா வீட்டு அறையிலேயே தான் தங்கியிருப்பார்கள் இங்கே.
ம்.
ஏனென்றால் நாட்டினுடைய நிலைமை, இவர்களை வலுக்கட்டாயமாக பிடித்து வெளியே விடும்போது அவர்கள் உலகம் முழுக்கத்துக்குமான தொடர்புகளை வேலைக்கு வருமானத்துக்கு வாய்ப்புக்காக பார்க்க வேண்டியிருக்கும். இதே நிலைதான் கனடாவுக்கு.
ம்.
அமெரிக்காவின் பேஸ்மெண்ட்லேயே தங்கியிருந்த கனடாவை ட்ரம்ப் பிடித்து வெளியே விட்டுருக்கார். எப்படி களத்தை பிடிச்சு தூக்கி பட்டியோடு வெளியே விட்டுருக்கார். நீ உன்னளவிலே ஒரு நாடாக இருன்னு சொல்லி இந்த இதைத்தான் இதைத்தான் நீங்கள் இன்னொரு வகையில பார்க்கணும். இங்கே கொண்டு வந்து அதை பொருத்துவது சரி சரியா என்றால் சரி என்று தான் சொல்லுவேன். நேட்டோவை விட்டு நான் விலக போறேன் என்று அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருப்பது இன்றைக்கு இரவு இன்னும் ஒரு மணி நேரத்திலே அது நடக்க போகிறது. ஆஹ் அமெரிக்கா சொல்வது ஏனென்றால் ஐரோப்பாவை நீ உன்னுடைய சொந்தமாக இயங்கு என்பதற்காக விடுவதாக ஆகிறது. இப்படி அமெரிக்காவை அண்டி பிழைப்பதாலேயே தங்கள் வாழ்க்கைகள் ஓட்டிக்கொண்டு வீராப்பை மட்டும் பேசிக்கொண்டு திரிந்து இப்ப கனடாவில் இருக்கும் பொருள் வளங்களை வைத்துக் கொண்டு கனடாவை முன்னேற்றுவதற்கான எந்த திட்டங்களும் இல்லாமல், அல்லது எந்த திட்டங்களும் என்றால் எந்த வேகமான வளர்ச்சிக்கான நீண்ட கால திட்டங்களும் இல்லாமல் தொடர்ந்து அமெரிக்காவோடைய சேர்ந்து ஓடிக்கொண்டு ஒரு நிலை ஒரு நாடாகத்தான் கனடா இருந்தது. இந்த கனடாவுக்கு இப்போது ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. நான் வேறொரு நாடு, நான் எப்பவும் அமெரிக்காவுக்கு பின்னாலே போக முடியாது.
ம்.
அப்ப இருக்கின்ற இயற்கை வளங்களை வைத்துக் கொண்டு உலகையே ஆளக்கூடிய அளவுக்கு இயற்கை வளங்கள் நிறைந்த கனடா எதையும் பொருளாதார ரீதியாக செய்து தன்னை முன்னேற்றிக் கொள்ளாமல் அமெரிக்காவுக்கு பின்னாலே ஓடிய நிலையில் இருந்து விழித்துக் கொண்டு வெளியே வருது.
ம்.
அவ்வளவுதான், நல்லதுதான்.
ம்ஹும். இப்பொழுது இந்த அமெரிக்காவுக்கு எதிராக நடக்க போகின்ற நடவடிக்கைகளினால் பாதிக்கப்பட போகின்றவர்கள் அதிகமாக யாராக இருக்கும் என்று நம்புகிறீர்கள்?
உம் இப்ப இப்ப ஒன்டாரியோ மாகாண முதல்வர் வந்து மின்சாரத்தை எரிபொருள் மின்சாரம் ரெண்டையும் நிப்பாட்டுவதாக முதல் முதல் நடவடிக்கையாக சொல்லியிருக்கிறார். இது ஏறக்குறைய ஒரு ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் மக்களுக்கு அமெரிக்காவில் இந்த கனடிய எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவிலே மின்சாரத்தில் பாதிப்பை பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல அடிப்படை தேவையான நிக்கல், அந்த என்ன சொல்றது, எல்லா வகையான வாகனங்கள் அந்த பொருட்கள் தயாரிப்புக்கும் கலக்க வேண்டிய அந்த நிக்கல் என்றது இங்கே ஒன்டாரியோவில இருந்து போவது, அதையும் உடனடியாக நிறுத்துகிறேன் என்கிறார்.
ஆமாம். ம்.
அதே மாதிரி நிறுத்துகிறேன் என்றார். அதே மாதிரி அமெரிக்காவுக்கு போகும் பொருட்களுக்கு இவர்களும் வரியை கூட்டுகிறார்கள்.
ஆனால் இதுல என்ன நடக்கிறது என்றால், உடனடி விளைவாக கனடா உடைய நாணயம் மதிப்பு அமெரிக்காவினுடைய டாலருக்கு எதிராக மிக குறைவான அளவிலே விழுந்து போயிருக்கிறது, விழுகிறது, குறைகிறது.
ம். ம். ம்.
அது உடனடியாக நடக்கக்கூடியதான். எதிர்காலத்தில் இவர்கள் செய்யும் பொருளாதார நடவடிக்கை, சமப்படுத்தும் நிலைகள், அடுத்த வணிக நடவடிக்கைகள், அடுத்தடுத்து இவர்கள் தங்கள் உள்ளூர் வருவாயை அல்லது வெளிநாட்டு செலாவணிகளை பெருக்கிக் கொள்ளும் நிலையில் இருந்துதான் அது மிகவும் மேம்படும். ஆனால் முன்னர் இந்த கனடிய டாலரை அமெரிக்க டாலரை விட குறைவாக வைத்துக் கொண்டதற்கு, எப்போதும் மேலே போக விடாமல் வைத்துக் கொண்டதற்கும் ஒரு உள்ளார்ந்த காரணம் இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் இவர்களுடைய பணம் அதிகமாக போய்விட்டால் அமெரிக்கா தன்னுடைய தேவைகளுக்கு கனடாவிலிருந்து பொருட்களை வாங்குவதற்கு பதிலாக அதை விட விலை குறைவான நாடுகளை நோக்கி பார்த்துவிடும் என்ற கணக்கிலே அமெரிக்காவோடு வணிகம் செய்வதற்காகத்தான் கனடா இந்த காசு மதிப்பை குறைத்து வைத்திருந்தது.
ம்.
அதுக்கு வேறு பல காரணங்கள் இருந்தால்.
ம்.
ஆக இப்போது அந்த நிலை தேவையில்லை என்றாகிறது. அதே நேரம் இனி வணிகத்தில் வேறு வேறு பார்வைகளை கனடா மேற்கொள்ளும், உற்பத்தியிலும் தங்களுடைய இயற்கை வளங்களை என்ன சொல்றது கையாள்வதிலும் கனடா இனி அடுத்த கட்டத்துக்கு செல்லும். அது நல்லதுதான்.
ம். இப்பொழுது ஐரோப்பிய யூனியனுடனான ஒப்பந்தம், அவர்களுக்கான அவர்களிடம் எரிபொருள் அவர்களுக்கு எரிபொருள் அனுப்பி வைப்பது, அதே நேரம் வாகன உற்பத்தி துறையில் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறாக கூறப்படுகின்ற விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது ஐரோப்பிய யூனியன், அதே சைனா மிக முக்கியமானது. அதே போன்று வடகொரியா, சவுத் கொரியாவோடு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தங்களினூடாக கனடா பெறக்கூடிய நன்மைகள் எதுவாக இருக்கும்? அதற்கான செலவீனங்கள் எவ்வாறு இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? அமெரிக்காவை விட அமெரிக்கா மிக அருகில் உள்ள நாடு.
அமெரிக்கா அதாவது அமெரிக்கா ஒரு வகையில அமெரிக்கா எல்லையோடு இருக்கிறது. ஆனால் வந்து பசிபிக் சமுத்திரத்துக்கு மற்ற பக்கத்திலே சீனா இருக்கிறது, அப்படி எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
ஆனால் உம் இதே சீனாவோடு போன கடந்த ஆண்டுகளில் அமெரிக்காவுக்காக சண்டை போட்டுக்கொண்ட நாடுதான் கனடா. தேவையில்லாத ராஜேந்திர உறவுகளையும் பொருளாதார சிக்கல்களையும் ஏற்படுத்தி கொண்ட நாடு கனடா. இப்போது விழித்து கொண்டு சீனாவோடு உறவாட செல்கிறது. ஆனால் சீனா ஒரு வணிக நாடு. சீனா வணிகத்துக்கு வாய்ப்பு வந்தால் யாரோடும் தன்னுடைய வாய்ப்பை பெருக்கிக் கொள்வது, வணிக வாய்ப்பை பெருக்கிக் கொள்ளத்தான் செய்யும்.
ம்.
அதனால் அது அது நடக்கும். ஆனால் எவ்வளவு தூரம் அது வந்து கனடாவுக்கு நன்மை பயக்கும்ன்றதுல கனடா தன்னுடைய ஆஹ் தன்னுடைய நன்மை கருதி அதை செய்ய வலிக்கிறது. என்னன்னு சொன்னால் சில பொருட்களுக்கு எப்பவும் சீனாவிலே தான் தங்கியிருக்க வேண்டியிருக்கும். அடிப்படையான சிறிய பொருட்கள், ஆனால் நிறைய அளவிலே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் சீனாவிலே தான் பெருமளவில் உற்பத்தி ஆகின்றன. உதாரணத்துக்கு மருத்துவ மருத்துவத்துறையிலே பயன்படுத்தப்படும் மாஸ்க், இந்த பேண்டேஜ், இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய அளவிலே பயன்படுத்தப்படும். ஆனால் சிறிய பொருட்கள் அவை இங்கே உற்பத்தி செய்யப்படுவதில்லை. சில ஓரளவுக்கு இப்போது மொன்றியல் மாதிரி கியூபெக் பகுதியிலே துவங்கி இருந்தாலும் கனடாவிலே நிறைய அங்கே சார்ந்திருக்க வேண்டியிருக்கு.
ம்.
அதனால் அந்த அந்த மாதிரி ஒரு உதாரணம், அந்த மாதிரியான பொருட்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை பாதிப்பு வந்து விடக்கூடாது என்பதற்காக ஓடி ஓடி உழைக்கிறார் ட்ரூடோ.
ம். ம்.
இந்த ஞானம் கொஞ்சம் முதல்லயே வந்திருக்கலாம்.
ம். ஏரிகள் நிறைந்த நாடு, ஏரிகள் நிறைந்த நாடு, எவ்வளவு அருவிகள் ஓடுகின்ற நாடு.
ம். ம்.
ஆனால் தண்ணி தேவைக்கு அமெரிக்காவிலிருந்து தண்ணி வருகின்ற சூழல் இருக்கிறது இங்கே.
ஆமா, அமெரிக்காவில இருந்து அதுவும் அது இந்த இப்ப தீ பிடிச்சு எரிஞ்ச லாஸ் என்ன லாஸ் ஏஞ்சல்ஸ் அந்த அந்த நகரத்திலே தண்ணி இல்லை.
அதிலேயே மாற்றங்கள்.
என்ன சொல்றது, தீயணைப்பு குழாயிலே தண்ணி வரவில்லை. அந்த அளவுக்கு தண்ணி வற்றி போன இடம் என்ற வகையில இருந்தாலும் அங்கே இருந்து தண்ணி போத்தல் வருகிறது. அந்த அந்த ஊரிலே செய்யப்படுற தண்ணி போத்தல் வந்து இங்கே உள்ள சின்ன கடைகள் எல்லாம் விற்கிறது.
ம்.
அது எந்த தேவையும் இல்லாதது.
ம். இங்கு பெரிய மாற்றம் ஒன்று, இது உற்பத்தி துறையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் எதிர்கொள்ளலாம். அடுத்து நாங்கள் கனடா அமெரிக்காவை விட இப்ப அமெரிக்காவை மிரட்டுகிறது வட கொரியா என்கின்ற ஒரு செய்தியை வந்திருக்கிறது. கொரிய தீபகற்ப பகுதியிலே அமெரிக்க போர்க்கப்பல் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் வடகொரியா அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடகொரியா தென்கொரியா நாடுகளுக்கிடையே கொரியா பிரிக்கப்பட்ட காலத்தில் இருந்தே இந்த பிரச்சனை இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த வடகொரியா மிரட்டுகிறது என்று சொல்வது அமெரிக்காவுக்கு மிரட்டுதல் என்பது எப்படி இந்த எதிர்கொள்ளப்படுகிறது அமெரிக்கா?
இல்ல இல்ல கடந்த
இது மூன்றாவது உலக மகா யுத்தத்துக்கு வழிகோலுமா என்றால் உக்ரைன்
இல்ல இல்ல இது எங்களை மிரட்டுகிறது மிரட்டுகிறது என்பது எங்களுடைய செய்தியர்களின் சொல்லாத்தான் இருக்க வேணும். ஏன்னா கடந்த ஆட்சி கடந்த முறை ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்திருந்த நேரம் அவராக வடகொரியாவுக்கு போய் ஆஹ் அவரோடு சேர்ந்து அங்கே இருந்து அடுத்து அந்த எல்லை பகுதியிலே இருக்கக்கூடிய வடகொரிய தென்கொரிய எல்லை பகுதி சிக்கலை குறைத்து அவர் நிறைய சிக்கல்களை தவிர்க்க பார்த்தார்.
ம் கை குலுக்கினார்.
ஆனால் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் சண்டை விரும்பி அல்ல, சண்டையை விட வணிகம் வேண்டும், நாங்கள் எங்களுடைய நாட்டை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று போனார்.
ம். ம்.
அப்ப அந்த நேரத்திலே பாலிஸ்டிக் மிசைல் கண்டம் மட்டும் கண்டம் பாயும் ஏவுகணை போன்றவற்றை வடகொரியா சோதனை செய்து கொண்டிருந்தது.
ம்.
ஒரு வகையிலே அமெரிக்காவுக்கு மிசைல் ஒரு ரெண்டு ஆயிரம் தூரத்திலே தான் வடகொரியா மற்ற பக்கத்திலே இருக்கிறது, மேற்கு எல்லையிலே.
ம்.
ஆக அந்த மாதிரி ஒரு ஏவுகணையை எல்லாம் வடகொரியா வைத்திருப்பது என்பது அமெரிக்காவுக்கு தேவையில்லாத தலையீடு. இப்ப அந்த மாதிரியான ஒரு ஆளோடு நட்புறவை பேணத்தான் ட்ரம்ப் பார்க்கிறார்.
ம்.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம். அடுத்தது இந்த ஷங்காய் கோஆபரேஷன் என்ற ஒரு கூட்டமைப்பை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கடந்த காலங்களில் இயங்கி வருகிறது.
ம். ம்.
ரஷ்யாவும் இந்தியாவும் சீனாவும் அதுல இருக்கின்றன. ரெண்டு பார்வையாளர் நாடுகள் இருக்கிறது. இது பிரிக் அல்ல, இது வேறு.
ம்.
அவர்கள் தங்களுக்குள்ளேயே இராணுவ பொருளாதார ஒப்பந்தங்களை சேர்ந்து முன்னேற்றத்துக்கு, பொதுவான முன்னேற்றத்துக்கு வழிவகுத்து கொண்டு செல்கிறார்கள். இதிலே சேர்வதற்கு ட்ரம்ப் விரும்புகிறார் என்று செய்திகள் வந்துள்ளன. ஏன் என்று சொன்னால் அவர் நேட்டோவிலிருந்து வெளியே வந்து இதிலே சேர்வதற்கு விரும்புகிறார். எதுக்குன்னு சொன்னால் அந்த குழுவிலே சேர்ந்து விட்டால் உலகின் மிகப்பெரிய எதிரிகள் அனைவரும் ஒன்றாகி விடுவார், அல்லது எதிரிகள் அனைவரும் ஒரு என்ன கை குலுக்கும் நிலைக்கு வந்து விடுகிறார். நீங்கள் நேட்டோ என்று சொல்லிக்கொண்டு குட்டி குட்டி என்ன சொல்றது ஐரோப்பிய நாடுகளுக்கு தீனி போட்டுக்கொண்டு அவர்களுடைய செலவிலே எழுபது சதவீத செலவை அமெரிக்கா செய்து கொண்டு இந்த நாடுகளோடு முருகல் நிலையில் இருப்பதை விட அந்த நாடுகளோடு கையை குலுக்கி அமைதியாக இருந்தால் பிரச்சனை இல்லையே.
ம்.
இது வந்து
ஆனால் அமெரிக்காவுக்கு அதிக உலகத்திலே அதிக கடன் கூடிய நாடு அமெரிக்காவை தானே பார்க்கப்படுகிறது.
அது அது கடன் வந்து ஒரு ஒரு வணிகத்திலே வரக்கூடிய அந்த சுழற்சி முறை கடன். ஆனால் இருக்கு ட்ரில்லியன் கணக்கிலே கணக்கு கடன் பொருளாதார ரீதியா முன்னேறி கொண்டிருக்கு சைனா.
ம். கனடாவுக்கே அதிகளவான பணம் தருமதி இருப்பதாக கூறப்படுகிறது. கனடாவுக்கே அவர்களால் நிறைய பணம் தருவது இருக்கிறது என்று அவர் கூறியது, நான் இத்தனை இராணுவத்துக்கு இவ்வளவு செலவு செய்கிறோம் என்று இப்பொழுது தெளிவாக கணக்கிடப்பட்டு அந்த கணக்கின் ஊடாக க- கனடாவுக்கு தான் அமெரிக்கா தர வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை வைத்திருக்கிறார்.
நீங்கள் இவ்வளவு தரணும், நாங்கள் இவ்வளவு தரணும் என்று தீய வரவு செலவு திட்டம் பார்க்கிறார்கள் இப்போது.
ம். இவ்வளவு காலமும் அதை கவனிக்கவே இல்லை, பார்க்கவே இல்லை இவர்கள்.
ம், ம்.
ஆ, இன்னொரு முக்கியமான விடயம், இப்பொழுது இப்பொழுது மு- ரஷ்யாவோடு அமெரிக்கா கைகோர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. கை கோர்த்து விட்டது போலவே இருக்கிறது.
ம்.
அப்படி கைகோர்த்த பின்புதான் செலன்ஸ்கியை கூப்பிட்டு அவர்கள் ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் தான் நடந்து கொண்டார்கள் என்று என்னுடைய பார்வை.
ம். ம்.
அவருடன் உரையாடிய விதம் வந்து மிக கடும் மோசமான ஒரு உரையாடலாக இருந்தது. ஏன் அவர்கள் நீங்கள் ஷூட்ஸ் போட்டு கொண்டு வரவில்லை என்று சொல்லியே கேட்டார் ஒருவர், ஒரு அதிகாரி அவரை ஒரு இன்னொரு அதிபரை கேட்கிறார். அப்படி கேட்கின்ற அளவுக்கு இழிவுபடுத்தி தான் அவர்களை அனுப்பி வைத்தார் என்றுதான் கூற வேண்டும்.
ம்.
அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
இது இது எங்களுடைய பார்வை எங்களுடைய பார்வை.
செலன்ஸ்கி விளாடிமிர்.
ஆனால் கடந்த காலங்களிலே தான் ஒரு போர் நிறைந்த நாட்டிலே இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த செலன்சி போன நீங்கள் இ- இறக்க போனாலும் சிறக்க போன்னு தமிழிலே பழமொழி உண்டல்லவா?
ம், ம், ம்.
ம்ஹும்.
ஆ, அவன ம்.
அப்ப நீங்கள் நான் ஒருவரை சந்திக்க போகிறேன் என்று சொன்னால் அவருடைய தரத்துக்கு ஏற்ற வகையிலே என்னுடைய தரம் இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு அவர்கள் மதிப்பை குலைக்காத வகையிலே ஒரு ஆடையை போட்டு கொண்டு போகணும்.
ம்.
இதை விடுத்து போகும் இடமெல்லாம் பச்சை கலர் பேண்டும் பச்சை கலர் சட்டையும் போட்டுக்கொண்டு உலகத்திலே ஐக்கிய நாடுகள் சபையிலேயும் பேசி, ஆஹ் ஐரோப்பிய யூனியன்லையும் பேசி, போகும் இடமெல்லாம் போய் அதில இருந்து ஜூம்லையும் பேசி பெரிய அட்டகாசம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் ஒரு தலைவரே இல்லை, ஒரு ராஜதந்திரியே இல்லை. உக்ரைனிய அரசியல் அதிகாரிகளே சொல்கிறார்கள், இந்த ஆள் ஒரு குழந்தை பிள்ளை போல ஒரு மனோநிலை உள்ளவர், தான் நினைப்பதெல்லாம் நடக்கும் என்று பிடிவாதமாக நினைக்கிறார்கள்.
இல்லை, ஒருவருடைய ஆடையை இன்னொருவர் தீர்மானிப்பது சரியா?
இது நீங்க நான் இதுக்கு இடையில வேலைக்கு வாரேன். ஆனால் ஆனால் இந்த போர் துவங்கி ஒன்றை ஆண்டு ஒரு ஆண்டு நடக்கும்போது வாகன் ஒரு உலக புகழ்பெற்ற ஆஹ், என்ன சொல்றது மேகசினுக்கு உக்ரைன் அதிபரும் மனைவியும் அழகழகாக ஆடை உடுத்துக்கொண்டு போஸ்ட் கொடுத்தார்கள்.
<laughs> ம். ம்.
அது காசும் கொடுத்தது. அப்ப அப்ப எதுக்கு உடுப்பு போட்டார்? இது அது ஒண்ணும் இல்ல, அது ஒரு ஒரு புரோட்டோகால் ஒண்ணு ஒன்று இருக்கு இல்லையா? இப்ப கல்யாணம் நடக்குது, கல்யாணம் நடக்கும்போது லெக்கின்ஸோட போய் கல்யாணம் செய்வதில்லை.
ம்.
யாரும்.
ம். ம்.
அதே போலதான் நீங்க இங்கே கனடாவில கோர்ட்டுக்கு போகும்போது ஜட்ஜுக்கு முன்னாலே நாங்கள் ஒரு உரிய ட்ரெஸ்ஸோட போவோம். என்ன அந்த சூழல் ஒரு வகையிலே அப்படிப்பட்டதாக இருக்கிறது. நாங்க அதுக்கேற்ற மாதிரி ஆடை போட வேணும், வேலைக்கு வரும்போது யூனிஃபார்ம் போட வேணும், அது தேவையானது தானே.
ம். ம். சரி, அது சரியாக இருக்கு. ஆனால் அவர்கள் நடந்து அவர்கள் அந்த சைன் வைக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். கனிம வளத்தில் ஐம்பது வீதத்தை தர வேண்டும் என்று கேட்பது சரியா? ஒரு நாட்டின் ஒரு இறைமையுள்ள ஒரு நாட்டின் கனிம வளத்தை தங்களுடைய பணத்துக்காக தர வேண்டும் என்று கேட்கிறது சரியாக இருக்குமா?
இல்ல, கட்டாயப்படுத்தலை. இங்க எங்களுக்கு எங்களுக்கு நாங்க நிறைய செலவு பண்ணியிருக்கோம். ஏறக்குறைய ஏதோ அன்றைக்கு பார்த்தேன், இங்கே எழுநூத்தி ஐம்பது பில்லியனோ என்னவோ, நான் சரியா சொல்றேன்னு தெரியாது. இது வரைக்கும் அமெரிக்கா ஆஹ் அவர்களுக்கு செலவு செய்திருக்கிறது.
ம்.
அந்த செலவிலே ஒரு பகுதி கூட எங்களுக்கு வரா வராமல் போய்விடும். இப்படியான அந்த கனிம வளங்களை நாங்கள் கையாள் அதை முழுவதுமாக இவர்கள் எடுக்க போவதில்லை. அதை பிரித்தெடுப்பது, கையாள்வது, விற்பனை செய்வது, அதுவே கமிஷன், இந்த மாதிரியான வகையில கேட்டார்கள். அவர் இல்லைன்னு சொல்லிவிட்டார். அதுக்காக இப்ப அதுக்காக மற்ற பக்கத்தாலே அமெரிக்கா போய் உக்ரைன்ல சண்டை செய்ய முடியாது. அது ஒரு பேச்சுவார்த்தை, அது ஒரு நெருக்கடியை கொடுப்பது. அந்த நெருக்கடியை வைத்துக்கொண்டு அவரை வந்து சமாதானத்தை நோக்கி தள்ளுவது. அப்படி இருந்தும் அவர் இல்லை, நான் அதுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு போய் ஐரோப்பிய வட்டங்களை, ஐரோப்பிய நாடுகளை சார்ந்தவர்களோடு சேர்ந்து கொண்டு போரை தொடர்ந்து நடத்துவோம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள்.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு நினைப்பு இருக்கும், இந்த நேட்டோ நாடுகளோடு சேர்ந்து இந்த போரை அவர்கள் துவங்கின நேரம், இந்த போரிலே அவர்கள் உக்ரைனை தள்ளின நேரம் சொன்னது ஆஹ் let the Russia dry to death, அதாவது ரஷ்யா ரத்தம் வடிஞ்சு காஞ்சு சாகட்டும். இதுதான் இந்த ஐரோப்பிய நாடுகளிலேயும் அமெரிக்க நாடுகளிலேயும் இருந்த மிதவாத இந்த பத்திரிகைகளின் குரலாக இருந்தது. இப்போது அந்த குரல் எந்த பக்கமும் இல்லை.
ம். ம். இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள் இணைந்து அவ ரஷ்யாவை எதிர்க்கப் போகின்ற ஒரு சூழலில் அமெரிக்கா எந்த பக்கம் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அமெரிக்கா இன்று இரவு அமெரிக்கா நேட்டோவிலிருந்து வெளிவருகிறதாக உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வந்துவிட்டன. இப்ப அதுக்கான அதுக்கான கூட்டம் தான் நடக்க போறது.
ஆமாம். ம். ஆமாம்.
அமெரிக்காவுக்கு நேட்டோல இருப்பதால் எந்த லாபமும் இல்லை. நேட்டோ வந்து துவங்கியது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி உலக போர் முடிந்த உடனே கொஞ்ச நாட்களிலே ஒரு நெருக்கடி நிலை தோது ரஷ்யா அந்த ஜெர்மனியுடைய மேற்கு பகுதியோடு அந்த பகுதி நாடுகளை சோவியத் ரஷ்யா கைப்பற்றி வச்சிருக்கிறது. அப்போ இந்த மேற்கு கிழக்கு என்ன மேற்கு ஜெர்மனியும் ஆஹ் கிழக்கு ஜெர்மனியும் மற்ற ஐரோப்பிய நாடுகள் தங்களுக்குள்ளே கூட்டுறவாக இருந்து கொண்டு நாங்கள் படைபலத்தில் உறுதியாக இருக்கணும், எதிர்காலத்தில் இப்படி எதுவும் நடக்கக்கூடாது என்ற வகையிலே அவர்கள் நேட்டோவை உருவாக்குகிறார்கள். அதுக்கு இன்னொரு வகையில அந்த வார்சா ஒப்பந்தம் என்ற ஒப்பந்தம் காரணம். அது வந்து அது வந்து முன்னர் இருந்த அந்த மேற்கு ரஷ்ய நாடுகள் அல்லது கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் இப்போதைய அந்த லத்து லத்திவியா, லித்துவேனியா, சரிதானே, அந்த நாடுகள், போலந்து, என்ன சொல்றது, அப்ப ஹங்கேரி, இந்த மாதிரி நாடுகள் சார்ந்தவை ஒரு ஒப்பந்தத்துக்கு வரும்னா தங்களுக்குள்ளே என்ன சொல்றது, பாதுகாப்பு அடிப்படையில இயங்குவதாக.
ம். ம்ஹ்ம்.
அப்படி வரும்போது இந்த பக்கத்துக்கு ஒரு நெருக்கடி வருகிறது. இவர்கள் நேட்டோ அளவிலே தாங்கள் இயங்க வரும் என்று நினைக்கிறார்கள்.
ம்.
ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னால், சோவியத் ரஷ்யா உடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அளவிலே அந்த வார்சா ஒப்பந்தம் தேவையில்லை என்று குலைக்கப்படுகிறது. அது முடிந்து போலந்து ஐரோப்பிய யூனியன்ல விளைகிறது, மற்ற நாடுகள் எல்லாம் இணைந்து விட்டன, மற்ற சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் ஐரோப்பிய யூனியன் நேட்டோவிலே கூட இணைந்து விட்டன.
ம். ம்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வார்சா ஒப்பந்தம் இல்லாமல் செய்து அந்த சோவியத் ரஷ்யாவோடு இருந்த மற்ற நாடுகள் கூட்டமைப்பை கலைந்து விட்ட போது அதற்கு எதிராக உருவாக்கப்பட்ட நேட்டோவுக்கு என்ன தேவை இருக்கிறது? யாரோடு சண்டை போடுகிறார்கள்?
ஆமாம்.
தேவையில்லாத ஒன்று. அதுக்கு ட்ரம்பினுடைய கவலை என்னென்றால், அதுக்காக நாங்கள் எழுபது சதவீதம் நாங்கள் தான் செலவு பண்ணுகிறோம், இவர்கள் எந்த உரிய பங்கையும் செலுத்துகிறார்கள் ஐரோப்பிய நாடுகளோ கனடாவோ.
ம்ஹ்ம்.
அதனால்தான் அவர் அதிலிருந்து விலகுவதற்கு பார்க்கிறார். விலகுவதற்கு பார்க்கும்போது குட்டி நாடு, ஒரு ரெண்டு போர் விமானங்கள் கூட இல்லாத லித்துவேனியாவுடைய அதிபர் காஜா கல்லாஸ் என்ற பெண்மணி, எவரு ஒரு குறைந்த வயதுடையவர், நேற்று ஒரு கூட்டத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார், என்ன நாங்கள் உண்மையான வார்த்தைகள், நாங்கள் ரஷ்யாவை தோற்கடிக்க முடியவில்லை என்றால் எப்படி எதிர்காலத்தில் சீனாவை தோற்கடிக்க போறோம்? ஐயா, அந்த பெண்மணிக்கு போர் என்றால் என்ன, ராணுவம் என்றால் என்ன, தோல்வி என்ன, வெற்றி என்ன தெரியுமா தெரியாது. இவ இவ எதிர்காலத்திலே ஐரோப்பிய யூனியனுக்கு தலைவராக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படிதான் ஐரோப்பாவுடைய நிலைமை. ஐரோப்பிய தலைவர்கள் மிகவும் விஷனரிஸாக இல்லாமல் இருக்கிறார்கள். அதாவது எதிர்காலத்தை பற்றிய நல்ல நோக்குகள், தூர நோக்குகளில் அற்றவர்களாக இருக்கிறார்கள்.
இந்த இடத்தில் இந்தியாவின் நோக்கு, பார்வை எப்படி இருக்க போகிறது? ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்களுடைய வரலாற்று ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் எல்லாமே இந்தியாவை சுரண்டி கொண்டுதான் இருந்தது. ரஷ்யா கூட ஒரு குறிப்பிட்ட காலங்களில் சுரண்டல்கள் செய்து கொண்டுதான் இருந்தது. இப்பொழுது இந்தியா மீது இந்தியாவின் பலம் அதிகமாக இருக்க அதிகரித்திருக்கிறது. சைனாவின் பலம் அதிகரித்திருக்கிறது. அவர்களுடைய உற்பத்தி திறனும் அதிகரித்திருக்கிறது. இப்படி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகளுக்கு எந்த வகையான ஒரு பார்வை இந்தியாவிடம் இருக்கின்றது? இந்தியாவை எப்படி இவர்கள் பார்க்கின்றார்கள்?
ஐரோப்பிய நாடுகளா
நடுநிலையில் நிற்கிறார்கள் என்று நாங்கள் கூற முடியுமா? இந்தியா.
ஐரோப்பிய நாடுகளா இல்லது இந்தியாவா?
இந்தியா.
இந்தியா தான் நான் சொன்னேனே, சங்காய் கூட்டமைப்பின் ஊடாக அது பிரிக்குக்கு முதல் பல காலத்துக்கு முதல் தொங்கின ரஷ்ய, சீனா, இந்திய உடன்படிக்கையின்படி அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பிற்பாடு இன்னும் பொருளாதார அளவிலே நாங்கள் புற நாடுகள் பலவற்றை இணைக்க வேணும் என்ற அடிப்படையிலே சங்காய் கூட்டமைப்பின் கோர் அமைப்பான ரஷ்யா, சீனா, இந்தியா ஆகியன சேர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா, மெக்சிகோ எல்லாத்தையும் இணைத்து கொண்டு பிரிக்ஸ் என்ற அமைப்பு உருவாகுது. அதிலே இப்ப நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இணைந்து, அதுக்கு தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் பார்வையாளர்களாக இணைந்து ஏறக்குறைய உலகின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை மக்கள் அந்த பகுதியிலே இருக்கிறார்கள். ஆக நேட்டோவிலிருந்து அமெரிக்கா வெளியே வந்து விட்டால் உண்மையிலேயே ஒரு கைவிடப்பட்ட ஏதிலி குழந்தையாக, அப்படி சொல்வதற்கு மன்னிக்கணும், ஐரோப்பா ஆகிவிடும். ஏன்னா ஐரோப்பாவுக்கு போக்கிடம் இல்லை. ஐரோப்பா இவ்வளவு நாளும் ஆஹ் அமெரிக்காவை வைத்துக் கொண்டு தன்னுடைய சேட்டையை காட்டிக் கொண்டிருந்தது.
ம்.
இது பக்கத்திலே வீட்டிலே வந்து கடைசி கடைசி பிள்ளை அம்மாவுக்கு பக்கத்துல இருக்கும்போது அண்ணாவை வெட்டி உதைக்கிற மாதிரியான செயலைத்தான் இவ்வளவு நாளும் ஐரோப்பா செய்து கொண்டிருந்தது.
ம்.
இப்போது அமெரிக்கா விலகி போகும்போது ஐரோ ஐரோப்பாவினுடைய நிலைமை பரிதாபம்.
ம். இதுதான் முக்கியமான விடயங்கள். நிறைவாக நாங்கள் கூறியிருந்தேன், இந்த துருக்கியில் குர்திஸ் மக்கள் நீண்டகால போரை நடத்தியிருந்தார்கள். இன்று போர் நிறுத்தம் செய்ய போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த போர் நிறுத்தம் செய்கிறது குர்திஸ் மக்களுடைய அந்த போராட்டம் நீண்ட வரலாறு கொண்டது, நாற்பது ஆண்டுகள் வரலாறுகளை கொண்டது.
ம்.
இந்த வரலாற்றை பார்க்கின்ற பொழுது இந்த சமாதானமானது எவ்வாறாக அமையப் போகிறது, அல்லது இது சமாதானமா அல்லது அடக்கி நிறுத்தப்பட்டதா, அடக்கி ஆண்டப்பட்டுள்ளதா?
ஏறக்குறைய அடக்கி நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு வேளையில இதுக்கு மேலே எங்களுக்கு இதுக்கான சான் வாய்ப்புகளும் இல்லை. நாங்கள் துருக்கிக்குள்ளேயே இருக்கிறோம். எங்களுடைய இவை இவர்கள் அதாவது துருக்கிஸ்தான் போராளிகளுக்கு மறைவிடமாக அல்லது எங்களுடைய தமிழ் மக்களுக்கு தெரிந்த வார்த்தை சொன்னால் பின் தளமாக இயங்கி வந்ததுதான் சிரியா.
ம்.
இப்போது சிரியா சிதைந்து விட்டது. அப்ப சிரியாவிலே அவர்கள் முன்பை போல பின்தளமாக பயன்படுத்தும் வாய்ப்பு அற்று போகும்போது அவர்களுக்கு ஆயுதம் அந்த செயல்பாடுகள் சிக்கலாகிவிட்டன.
ம்.
நீங்க பார்க்கணும், யுஎஸ்ஏ நிறுத்தப்படுகிறது, நேட்டோ நிறுத்தப்படுகிறது, சிஐஏ எஃப்பிஐ ஃபண்டுகளுக்கு ஊடாக வெளிநாடுகளில் போருக்கான காரணங்களுக்கான காசுகளை ட்ரம்ப் கொடுக்க போவதில்லை.
ம்.
உங்களுக்கு விளங்க பண்ண அப்ப இந்த சிரியாவிலே இருந்த பல பகுதியில் இருந்த பல பிரிவுகளுக்கு பென்டகனும் சிஐஏவும் காசு கொடுத்ததாக கடந்த கால வரலாறு. இது சொல்வதற்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆக இப்போது அதெல்லாம் நிறுத்தப்படுகிறது.
ம்.
பென்டகன்லேயே ஆடிட் செய்கிறார்கள். பென்டகன்லேயே ஏதோ பதிமூணு முந்நூறு ட்ரில்லியனுக்கு மேலே காணாமல் போயிருக்கிறோன்னு தேடிக்கொண்டு முந்நூறோ எவ்வளவு ஒரு தொகை.
ம். இப்பொழுது கூறுங்கள்.
ஆக இந்த நிலையிலே அப்ப ஆயுதம் சார்ந்த பின்தளம் அற்ற பின்தளம் அற்று போன நிலையிலே, சிரியா சிதைந்து போன நிலையிலே நாங்கள் இனியும் இந்த ஆயுதம் சார்ந்த போராட்டத்தை செய்ய வேண்டாம். ஆனால் குர்திஸ் மக்களுக்கான ஒரு தேவையான அடிப்படையான தேசிய குரல்களை ஒலிப்பதற்கு அந்த கட்சியை தொடர்ந்து நடத்துவோம். ஜனநாயக ரீதியாக துருக்கியிலே இருந்து கொண்டே நாங்கள் நடத்துகிறோம், ஆயுத போராட்டங்களுக்கு ஈடுபடவில்லை என்று அவர்கள் சமரசத்துக்கு சமரசத்துக்கு வருகிறார்கள்.
ம்ஹும். ஆமாம், நிறைவாக நாங்கள் சில விடயங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தி வந்திருப்பீர்கள், நான் கேட்காமல் இருக்கலாம். நிறைவாக கூற வேண்டிய முக்கியமான விடயம் இருப்பினும் அதை கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளலாம்.
இல்ல, நல்லதிலும் கெட்ட விஷயம் என்னன்னு சொன்னா அந்த உடைக்கப்பட்ட அந்த நோர்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் என்ற அந்த எண்ணெய் வரும் ரஷ்யாவிலிருந்து வரும் வழித்தடத்தை திருத்தி அதை அதனூடான வணிகத்தை அதனூடாக எண்ணெயை ஐரோப்பாவுக்கு கொண்டு வந்து அங்கிருந்து வணிகத்தை செய்வதற்கு அமெரிக்க நிறுவனம் ஒன்று ஆஹ் உடன்பட்டிருக்கிறது. அதற்கான முஸ்தீபுகள் நடக்கின்றன. ஆக கொஞ்சம் ஐரோப்பாவுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் ஆறுதல் தான். அது வந்தால் கொஞ்சம் எண்ணெய் சார்ந்த எரிபொருள் சார்ந்த பிரச்சனைகள் நல்லா இருக்கும். இதே நேரத்திலே இத்தாலிய அதிபர் ஜோர்ஜியா மெலோனி ஒரு ஒரு ரிபல்லாக இருக்கிறார்.
ம்.
எப்படிப்பட்ட ரிபல்லாக இருக்கிறார் என்றால் இந்த குடிவரவாளர்களை கட்டுப்படுத்துவதாகவும் அந்த எல்ஜிபிடி என்ற அவர்களுக்கான சிறப்பு சட்டங்கள், சிறப்பு சலுகைகள் அனைத்து நிறுத்தப்படுவதாகவும் சொல்லிக் கொண்டிருந்தவர், இந்த தேர்தலில் வென்றிருந்தவர் இப்போது நேற்றைய அறிக்கை இந்த ஐரோப்பிய கூட்டமைப்புகள் உக்ரைனுக்கு படைகளை அனுப்ப வேண்டும் என்று சொன்ன நேரம் அவர் நேரடியாக சொல்லிவிட்டார், என்னுடைய மக்களை உக்ரைனுக்கு அனுப்பி கொல்ல மாட்டேன், என்னுடைய படைகள் அங்கே வராது, எப்படி சொல்லிவிட்டார்.
ம். ம்.
இதே போல இன்னொன்றையும் பார்க்க வேணும். இன்றைக்கு இதுவரைக்கும் நடக்காத புதிய தாக்குதல் முறை ஒன்றை ரஷ்யா செய்ய துவங்கி இருக்கிறது. என்னன்னு சொன்னால், உக்ரைன் மண்ணிலே வந்திருக்கக்கூடிய வெளிநாட்டு படையினரை ரஷ்யா எங்கேயாவது களத்திலே சந்திக்கும் போது கொல்லப்பட்டார்களே ஒழிய திட்டம் போட்டு ஒரு இடத்திலே வைத்துக் கொள்வதில்லை, சரிதானே?
ம்.
ஆனால் ஒரு நூத்தி ஐம்பதுக்கு கிட்டவான உக்ரைனியர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருந்த ஒரு பயிற்சி களத்திலே ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஐரோப்பிய படை வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆக இந்த போர் இன்னொரு வடிவம் எடுக்கிறது. இனி வந்து ஆஹ் அந்த களத்திலே எல்லை சார்ந்த ச சரிக்கு சரியான நடந்து கொண்டு, அதாவது லேண்ட் வழியான போராக இல்லாமல் ஆஹ் என்னன்னா ரஷ்யா ரஷ்யாவுக்கு அது முடியும், இவ்வளவு நாளும் செய்யலை. இனி வந்து இந்த அதுல அமெரிக்கா தான் தனியாக வெளியே நேட்டோலிருந்து போகும்போது இன்னும் அது ஆஹ் வசதியாக போய்விடுகிறது ரஷ்யாவுக்கு. அந்த லீவரேஜ் என்று சொல்லுவார்கள். அந்த இதுவரைக்கும் இருந்த கொடுக்கிப்படிகள் எல்லாம் ரஷ்யா தடைகள் எல்லாம் ரஷ்யாவுக்கு அகன்று விட்டன.
ம்.
இனி யாரா இருந்தாலும் எந்த வெளிநாட்டு படை உள்ளே நின்றாலும் ரஷ்யா சிம்பிளா ஒரு குண்டை போட்டு போகும் அப்படின்னு நிலைமை தான் இருக்கிறது.
ம்.
இது எதிர்காலத்தில் இந்த போரின் போக்கு வேகமாக மாறி முடிகிற ஒரு நிலைக்கு வரும்.
ஆமா. முடியுமா அல்லது மூன்றாம் உலகப் போர் என்பது ஒன்று ஆரம்பமா?
<laughs> ஏன்னா ரெண்டு உலக போர் முடிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு மக்கள் கற்பனையை குதிரையை தட்டி விட்டால் மூன்றாவது உலக போர் தானே வரும். நல்ல வேளை வேர்ல்ட் வார் டூ பாயிண்ட் ஒன்னு சொல்லாம விட்டாங்க. இது ஒரு கூட
இல்லை, அன்று அந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொலன்ஸ்கியிடம் செலன்ஸ்கியிடம் பேசும் பொழுது, நீங்கள் மூன்றாம் உலகப் போருக்கு ஆயத்தப்படுத்துகிறாய், இத்தனை மில்லியன் மக்களை கொன்று விளையாடு கொல்வதற்கு விளையாடுகின்றாய், இப்படி எல்லாம் செய்கிறாய், நிறுத்த மாட்டையா என்று கேட்டார்.
அது அது அதுதான்
நேரடியாக கேட்டார்.
அது நாங்கள் இந்த நிகழ்ச்சியில முதலும் பேசியிருக்கிறோம். இந்த புட்டின் மிகவும் அறிவாளியா இருப்பதனால் தான் இது உலக போர் என்ற அளவுக்கு மாறாமல் மெதுவாக நடந்து கொண்டிருக்கிறது. வெறும் தரைவழி போராக மட்டுமே இந்த போரை ரெண்டு ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அதை வந்து வேறு வகையில மாத்தி இருக்க முடியும். அதை எதையும் செய்யவில்லை. இன்னொரு இன்னொரு கதையும் சொல்கிறேன். இன்றைக்கு அமெரிக்காவிலே இருந்து விமானம் வழியாக அன்றாடம் சென்று கொண்டிருந்த ஆயுத பொதிகள் ஆஹ் பாதி வழியிலே நிறுத்தப்பட்டு திருப்பி திருப்பி எடுக்கப்பட்டு உக்ரைனுக்கு சென்ற ஆயுத பொதிகள் போலந்திலே வைத்து, அதாவது உக்ரைனுடைய எல்லையிலே வைத்து அதை திருப்பி எடுத்து விட்டார்கள்.
ஆமாம். ம். ஆம்.
அது வேறு வடிவம் இருக்கிறது. உக்ரை அவர் சொன்னது சரி, ட்ரம்ப் சொன்னது சரி, இப்படியே போனால் அது மூன்றாம் உலக போர் போகும். நல்ல வேளை ரஷ்யாவே புட்டின் இருக்கிறார். இதற்கு பதிலாக இப்போ இருக்கிற மெட்வெடேவ் உதவி பிரதமர் வந்தார் என்று முடிஞ்சிருக்கார்.
ம், ம், ம். ஆமாம். நன்றி. இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்து பல செய்திகளை பகிர்ந்து கொண்டீர்கள்.
நன்றி
உங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு பொழுதில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.